என் செல்ல குழந்தையே, வெள்ளிக்கிழமை உன் இல்லம் தேடி வந்துவிட்டேன். என் குழந்தையே, தட்டாமல் இந்த வாக்கினை நீ கேட்டு விடுவாயானால் நாளைய விடியலில் உன்னை வந்து சேரப்போகின்ற பெருமகிழ்ச்சியான செய்தி என்னவென்று உன் வராகி நான் உனக்கு முழுமையாக சொல்லிவிடுகின்றேன். எதையும் உன்னிடத்தில் ஒளித்து மறைக்க நான் விரும்பவில்லை. என்ன நடக்கின்றதோ, எது நடக்கப் போகின்றதோ அதை மட்டும்தான் உனக்கு நான் சொல்லப் போகின்றேன். உனக்கு நடக்காத விஷயங்களை எல்லாம் சொல்லி உன் மனதிற்குள் ஆசைகளை அதிகமாக தூண்டி உன்னை கவலைப்பட வைக்க வேண்டியது இந்த தாயானவள் என்னுடைய நோக்கம் கிடையாது. என்ன நடக்குமோ அதை மட்டுமே உனக்கு நான் உள்ளதை உள்ளபடி சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ நினைக்கலாம், அம்மா நீ சொன்ன விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது நடக்கவில்லையே என்று. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? நான் சொன்ன அத்தனை விஷயங்களும் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும். ஆனால் அதற்கு நீ காத்திருக்க வேண்டும். உன்னுடைய பொறுமைதான் அந்த விஷயத்தை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கும். நீ எந்த அளவிற்கு பொறுமையாக இருக்கின்றாயோ அந்த அளவிற்கு நீ கேட்ட விஷயங்கள் எல்லாமும் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும். நீ எதிர்பார்க்கின்ற நல்ல மாற்றங்கள் எல்லாமும் உனக்கு நிச்சயமாக வரும். என் பிள்ளையே, எப்பொழுது எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு கஷ்டத்தை கொடுத்து விட்டதோ, எப்பொழுது எல்லாம் இந்த வாழ்க்கை உன்னை விரக்தியின் உச்சத்திற்கு தள்ளியதோ, அப்பொழுதெல்லாம் உன்னை காப்பாற்றியது யார் என்று நினைக்கின்றாய். அப்பொழுதெல்லாம் உன்னுடைய அந்த மனநிலையை மாற்றி உனக்கு நல்ல நிலையை கொடுத்தது யார் என்று நினைக்கின்றாய். வேறு யாராக இருக்க முடியும்? நீ வணங்குகின்ற தெய்வங்கள்தான். உன் வராகி அம்மா நானும் தான். என் பிள்ளையே, நீ வணங்குகின்ற அத்தனை தெய்வங்களும் உனக்கு துணையாக இருக்கின்றது. உன்னுடைய குல தெய்வம், உன்னுடைய இஷ்ட தெய்வம், உன்னுடைய முன்னோர்கள், உன்னுடைய கன்னிப்பெண் தெய்வம் என்று எல்லோருமே உனக்கு உறுதுணையாக இருக்கின்றார்கள். நீ உன் இல்லத்தின் பூஜை அறையில் வைத்து வழிபடுகின்ற அத்தனை தெய்வங்களும் உனக்கு உறுதுணையாக இருந்துதான் இத்தனை காலமும் உன்னை காப்பாற்றி வந்து கொண்டிருக்கின்றார்கள். சில நேரங்களில் இந்த வாழ்க்கையையே முடித்து கொள்வதற்கு கூட நீ துணிந்திருக்கின்றாய். ஆனால் அதையெல்லாம் கடந்து இந்த வாழ்க்கையை உனக்கு உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பதற்கு அத்தனை முயற்சிகளை செய்தவர்களை ஒரு நாளும் நீ விட்டுவிடக்கூடாது. என்ன நடந்தாலும் பரவாயில்லை, இந்த வாழ்க்கையில் நமக்கு நல்லது நடக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் உனக்குள் எப்பொழுதும் இருக்க வேண்டும். என் பிள்ளையே, எதை நோக்கி உன்னுடைய கவனம் அதிகமாக இருக்கின்றதோ அந்த விஷயத்தின் மீது மட்டும் உன் கவனத்தை நீ செலுத்தி கொண்டிருப்பாயானால் நிச்சயமாக அது ஒரு நாள் உன் கைகளில் வந்து சேர்ந்துவிடும்.
என் பிள்ளை மனமுழுக்க ரணமாக இருக்கின்றதே தாயே, நீயோ அத்தனை சுலபமாக பேசிவிட்டு சென்று விடுகின்றாய். எது நடந்தாலும் நீ உன் வாக்கினை மட்டும் தந்து விடுகின்றாய். கஷ்டப்படுவது என்னவோ நான் அல்லவா? என்னுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு என்றுதான் நீ கொடுப்பாய் என்று என் பிள்ளை நீ யோசிக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, இந்த யோசனைகள் எல்லாம் உனக்கு இன்று வர வேண்டியது கிடையாது. இதுவெல்லாம் என்றோ உனக்கு வந்திருக்க வேண்டிய விஷயங்கள். நீ என்றோ இதையெல்லாம் சிந்தித்திருக்க வேண்டும். உன் வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்கள் எல்லாவற்றையும் என்றோ நீ புரிந்து கொண்டிருக்க வேண்டும். நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்று நீ அன்றே தெரிந்து கொண்டிருந்தால் நிச்சயமாக வாழ்க்கையில் எப்பொழுதுமே தவறான முடிவுகளை எடுப்பதற்கு நீ துணிந்திருக்க மாட்டாய். எது நடந்தாலும் நம் தெய்வங்கள் நமக்கு உறுதுணையாக இருக்கும் என்று எண்ணி எந்த ஒரு செயலிலும் நீ துணிந்து இறங்கி இருப்பாய். நீ காட்டிய தயக்கம் இன்னொருவருக்கு பலமாக மாறிவிட்டது. நீ அன்று காட்டிய தயக்கத்தினால்தான் இன்று இன்னொருவர் இந்த வாழ்க்கையை நல்லபடியாக பெற்றுக்கொண்டு சந்தோஷமாக அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையை, எந்தெந்த நேரங்களில் எல்லாம் நீ இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை பெற முயற்சி செய்தாலும் சரி, முதலில் இந்த விஷயங்கள் எல்லாவற்றிலும் இருந்து உன்னுடைய வாழ்க்கையை நீ காப்பாற்றிக் கொள்ள உன்னாலான முயற்சிகளை முதலில் செய்ய வேண்டும். ஏனென்றால் யார் நினைத்தாலும் சில நேரங்களில் உன்னுடைய மனது என்ன நினைக்கின்றதோ அதை பொறுத்துதான் உன் வாழ்க்கையில் எல்லாம் மாறும். உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீரும். அதனால் நீ சரியான முடிவுகளை சரியான நேரத்தில் எப்பொழுதுமே எடுத்துக்கொள்ள வேண்டும். வெள்ளிக்கிழமை இரவில் இந்த வராகி உன் இல்லத்திற்குள் இருக்கிறாள் என்றால் அதை விட சந்தோஷம் வேறென்ன உன் வாழ்க்கையில் இருக்கப் போகின்றது. என் குழந்தைக்கு மனதிற்குள் ஏற்படுகின்ற தேவையில்லாத சிந்தனைகள், தேவையில்லாத கஷ்டங்கள் என்று வேறென்ன உனக்கு வந்துவிடப் போகின்றது. நீ நினைத்தாலன்றி எதுவும் உன்னை தொடக்கூட முடியாது. உனக்கு கஷ்டங்களை கொடுக்க வேண்டும் என்று யாரும் நினைத்துவிட முடியாது. உன் அம்மா நான் இருக்கும் வரை என்னை தாண்டித்தான் உன் அருகில் யாரும் வர முடியும். என் பிள்ளையே, இந்த எண்ணம் உனக்குள் இருந்தாலே ஒவ்வொரு நாளுமே உனக்கு நல்ல நாளாகத்தானே இருக்கும். என் குழந்தை, தேவையில்லாமல் எதையோ போட்டு உனக்குள் குழப்பிக் கொள்கின்றாய். நீ உனக்கு கிடைத்த சந்தர்ப்பத்தை இன்னொருவருக்கு கொடுத்து விட்டாய். நீ அன்று காட்டிய தயக்கம் இன்று உனக்கு எதிராக திரும்பி இருக்கின்றது. ஆனால் அதற்காக இதோடு எல்லாம் முடிந்து விட்டது என்று எண்ணாதே. இனியாவது உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்களை எண்ணி நீ மனமகிழ்ச்சியோடு ஒவ்வொன்றையும் செய்ய வேண்டும். நடப்பது எல்லாமும் உனக்கு நன்மையை கொடுக்கும். இந்த தாயானவள் எப்படியும் நம் வாழ்க்கையை காப்பாற்றி நம் கைகளில் கொடுத்து விடுவாள் என்கின்ற எண்ணத்தோடு நீ இருந்தாலே போதும்.
என் பிள்ளை, சுற்றி இருக்கின்ற ஒவ்வொரு சூழ்ச்சிகளையும் கண்டு முதலில் நீ பயம் கொள்ளாதே. சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதற்கு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற சில நன்மையான விஷயங்களையும் நீ புரிந்து அதில் இருக்கின்ற உண்மையை தெரிந்து கொண்டு அதிலிருந்து கிடைக்கின்ற சந்தோஷங்களை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, முதலில் அடுத்தவர்களுக்கு விட்டு கொடுப்பதை நிறுத்திவிட்டு உனக்கு கிடைக்கின்ற விஷயங்களில் உனக்கான சந்தோஷத்தை பெற்றுக்கொண்ட பிறகு மற்றவர்களுக்கு நீ விட்டு கொடுத்து பழகு. நீ விட்டு கொடுத்தே பழகியதனாலோ என்னவோ நீ கொடுப்பது கூட நீ விட்டு கொடுக்கின்றாய் என்று அவர்களுக்கு தெரியவில்லை. ஏதோ உன் கடமையை செய்கின்றாய் என்பது போல உன்னை ஏமாளியாக்க முயற்சிகள் செய்கின்றார்கள். என் பிள்ளையே, எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை எதையும் செய்துவிடும். அந்த அளவிற்கு உனக்கு பல மாற்றங்கள் நடந்து கொண்டே இருக்கின்றது. மாற்றங்களும் திருப்பங்களும் இடைவிடாது நடக்கும் பொழுது என் பிள்ளை, நீ எந்த சூழ்நிலையிலும் எந்த விதமான மனவேதனையிலும் இந்த வாழ்க்கையிலிருந்து நீ பின்வாங்கிவிட நினைக்காதே. நிச்சயமாக உனக்கான நல்ல நேரம் இந்த வாழ்க்கையில் வந்து கொண்டிருக்கின்றது. அம்மா உன்னோடு பேசுகிறேன் அல்லவா? அந்த நொடி நீ என்ன நினைக்க வேண்டும்? நம் வராகி நம்மோடு இருக்கின்றாள், நமக்கு தருவேன் என்று சொல்லியிருக்கின்றாள். அப்படியானால் நிச்சயமாக என்றேனும் ஒரு நாள் நமக்கு கொடுத்து விடுவாள். நான் நம்பிக்கை இழக்காமல் அவள் காட்டுகின்ற பாதையில் அவள் சொல்கின்ற அறிவுரைகளின்படி நாம் நடந்து சென்று கொண்டே இருப்போமானால் ஒரு நாள் எதிர்பாராத நேரத்தில் நம் சந்தோஷங்கள் எல்லாம் நம்மை வந்து சேர்ந்துவிடும் என்றல்லவா நீ எண்ணிக்கொண்டிருக்க வேண்டும். மாறாக வேறு எந்த ஒரு விஷயங்களை பற்றியும் நீ சிந்தித்திருக்க கூடாது. இனிமேலாவது நான் சொல்வது போல நீ யோசனை செய்து உன் வாழ்க்கையை நல்ல பாதையில் நீ அழைத்து கொண்டு சென்று கொண்டே இரு. நிச்சயமாக இந்த வராகியானவள் உனக்கான நீ கேட்ட சந்தோஷத்தையும் நீ கேட்ட உறவுகளையும் நீ எதிர்பார்த்த விஷயங்களையும் உன் கைகளில் நான் நிச்சயமாக கொண்டு வந்து கொடுத்து விடுவேன் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் என் பிள்ளை உனக்கு வேண்டாம். இனிமேலும் எதை நினைத்தும் வருந்தாமல் எந்த பிரச்சனைகளுக்கும் செவிசாய்க்காமல் உன் வாழ்க்கையில் உனக்கான நல்லதை அடைவதற்கு மட்டுமே நீ போராடி கொண்டிரு. நீ வெற்றி பெற்றால் உன்னை சுற்றி இருப்பவர்கள் அனைவரும் வெற்றி பெற்றதற்கு சமம். ஏனென்றால் நீ முன்னேறினால் உன்னை சுற்றி கஷ்டப்படுகின்றவர்களையும் நிச்சயமாக முன்னேற்றி விடுவாய். எந்த ஒரு பிள்ளை இந்த மனநிலை கொண்டிருக்கின்றதோ அந்த பிள்ளைக்கு தான் தெய்வம் முதலில் ஓடோடி வந்து உதவி செய்யும். ஒருவருக்கு உதவி கிடைத்தால் அது மற்றவர்களையும் வாழ வைக்கும் என்றால் மட்டும்தான் அவர்களுக்கு முதலில் தெய்வம் உதவி செய்யும். இல்லை, இவர்களுக்கு உதவி கிடைத்தால் இவர்கள் அவர்களுக்குள்ளேயே மட்டும்தான் அதை வைத்துக் கொள்வார்கள் என்ற நிலை இருக்கும் பொழுது தெய்வம் அவர்களுக்கு தாமதமாக உதவிகளை செய்து கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
என் பிள்ளை, இனிமேல் இந்த வாழ்க்கையை நீ சரியாக புரிந்து கொண்டு விடுவாய். நீ இனிமேல் செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக செய்வாய் என்று உன் வராகி அம்மா நான் நம்புகின்றேன். செய்வதை திருந்த செய்து உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் நீ சரியான நேரத்தில் பெற்றுக்கொண்டால் போதும். என்றும் இந்த வாழ்க்கை உனக்கான நன்மைகளை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்த்துவிடும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.